குட் ஈவினிங் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? வீக்லி ஒன்ஸ் கிளாஸ் பார்த்தாலும் இன்ட்ரெஸ்டோட அட்டன் பண்றீங்க. Really it is super, it has to be appreciable one தான். சரி, நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல என்னக்க பார்த்தோம் அப்படின்னா, ஜீரோன்றதை யாரு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு கிளாஸ்லயும் நம்ம புது புது விஷயங்கள் உங்களுக்கு நான் சொல்லி தரேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஞாபகம் இருக்கா? ஸோ இன்னைக்கு நீங்க கத்துக்கிற போற புது விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில நாளுக்கு உங்களுக்கு அன்னைக்கே ஆன்சர் பண்ணிடுவேன். ஒரு சில விஷயங்களுக்கு நான் ஜஸ்ட் ஹிண்ட் மாதிரி கொடுத்துருவேன்னா நீங்க கண்டுபிடிச்சா நெக்ஸ்ட் கிளாஸ்ல சொல்லணுமா? ஓகேவாம்மா? சொல்றது புரியுதா? சரி, இன்னைக்கு உங்களோட வயசு என்ன அப்படின்னா, உங்களால உங்களோட வயசு என்னன்னு சொல்ல முடியுமா? என்ன சொல்லுவோம்? உங்களோட டேட்டை, that is என்னைக்கு பிறந்தீங்கன்னு டேட்டை, அடுத்து என்ன போடுவோம்? மந்த்து, அடுத்து இயர். ஸோ இதை வச்சு நம்ம இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு நீங்க உங்களோட வயசு இப்ப எத்தனை நடக்கும்? பதினோரு வயசு நடந்துட்டு இருக்கா? சோ அப்ப இதுக்கு பதினோரு வருஷத்துக்கு முன்னாடின்னு கூட வச்சுக்கோ. இல்ல நான் ஒரு ரஃபாவே சொல்றேன், உன் அக்காவோட வயசு இல்ல உங்க அண்ணாவோட வயசு. ஒரு உதாரணத்துக்குப்பா, ரெண்டாயிரத்துல ஒருத்தவங்க பிறந்திருக்காங்கப்பா. ரெண்டாயிராவது வருஷத்துல லைக் ஜூலை மாசத்துல ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களோட இப்ப வயசு என்ன அப்படின்னா உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? எஸ் ஆர் நோ? ஏன்னா வருஷம் தெரியுது, தேதி தெரியுது, மாசம் தெரியுது, இது எல்லாத்தையும் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு உதாரணத்துக்கு இப்ப யாராவது குட்டீஸ் கிட்ட நீங்க கேளுங்களேன், ஒரு குட்டி பாப்பா பிறந்திருக்கு அப்படின்னா அவங்க வீட்டுல சொல்லுவாங்க ஒரு ஒன்னேகால் வயசு நடந்திருக்கு அப்படின்வாங்க, இல்ல ஒன்றரை வயசுன்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷம்னா ரைட்டு, அது என்ன ஒன்னேகால் வயசு ஒன்றரை வயசு அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு அர்த்தம் புரியும். That is one year ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இதுல வந்து ஹாஃப் ஆஃப் the திங்கோ இல்ல ஒன் ஃபோர்த் ஆஃப் the திங்கோ நடந்துட்டு இருக்குன்றதை தான் அவங்க ஒன்னேகால் வயசு ஒன்றரை வயசுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சில பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா, எப்ப எனக்கு இப்பதான் ஒரு வயசு முடிஞ்சு ஒரு நாள் ஆச்சு அப்படின்னு அந்த குட்டி பாப்பாக்கு சொல்லுவாங்க. ஒரு வயசு முடிஞ்சு ஒரு நாள் ஆச்சுன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன் ஃபுல் இயர் கம்ப்ளீட்டட். சரியா? சோ அடுத்த வருஷத்துக்கு that is அந்த குழந்தை என்னைக்கு பிறந்திருக்கு? இப்ப ஜூன் இப்ப ஜூலைல ஒன்னாம் தேதி பிறந்திருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்துல ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஜூலை ஒன்னாம் தேதி என்னவாயிரும்? ஒன் ஃபுல் இயர் கம்ப்ளீட் ஆயிட்டு ஒரு ரெண்டாம் தேதினே வச்சுக்கோங்களேன், ரெண்டாம் தேதி ஒரு மூணாம் தேதி ஒன்னா அது என்ன சொல்லுவோம்? ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகி ஒரு ஒன் டேவும் கம்ப்ளீட் ஆயிருக்கு, இல்ல டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிருக்குன்ற மாதிரி நம்ம இப்படி சொல்லுவோம். ஓகே, சோ மனுஷங்களோட வயசை நம்மளால கணிக்க முடியுது. எஸ் ஆர் நோ? இப்ப நம்ம வந்து நம்ம தாத்தா பாட்டி வீட்டுக்கு போறோம், எங்கேயாவது பார்த்திருக்கோம், இல்ல ஏன் எப்படி சொல்றது, ஒரு மரத்தோட வயதை எப்படி கண்டுபிடிக்கிறது? சரியா? சோ மரத்தோட வயதை கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு லீவ் லீவுக்கு போறோம், quarter leave, half leave, annual லீவுக்கெல்லாம் போவோம். அப்ப போகும்போது என்ன சொல்லுவான், பாட்டி தாத்தா நாங்க போன தடவை வரும்போது வச்ச மரமா இதுன்னு சொல்லி நம்ம கேட்போம். கேட்டிருக்கோமா? எங்கேயாவது யூஸ் பண்ணிருக்கோமா நம்ம? உடனே அப்பாவோ அம்மாவோ இல்ல தாத்தாங்க யாராவது என்ன சொல்லுவாங்க, இல்லடா இது உன் அக்கா பிறந்தப்ப நாங்க வச்ச மரம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஞாபகம் வச்சுக்கிருவாங்க.
சரியா? இல்ல இது உங்க அப்பா பிறந்தப்ப இருந்த மரம், உங்க அம்மா பிறந்தப்ப இந்த இருந்த மரம் அப்படின்னா, எஸ்பெஷலி பாருங்களேன், பனை மரம்லாம் எத்தனை வருஷம் காய்க்கிறதுன்றது தெரியுமா? சோ ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு லைஃப் டைம் பீரியடுன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப மரத்தோட வயதை எப்படிப்பா கணிப்பாங்க? காலங்காலமா நம்ம யூஸ் பண்றோம். நம்மளோட தேசிய மரம் என்னன்னு தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? குட்டஸ், இந்த வார ஜிகே கொஸ்டின் மரத்தை பத்தி நான் சொல்றதுனால நம்மளோட தேசிய சோ தேசிய மரம் என்ன, அவனது பறவை என்ன, விலங்கு என்ன அப்படின்றத எல்லாத்துக்கும் உங்களுக்கு என்ன தெரியுதோ கண்டுபிடிச்சிட்டு வாங்க. ஸோ அதை நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம அது ரிலேட்டடா ஒவ்வொரு டாபிக்கா டிஸ்கஸ் பண்ணுவோம். சரியா குட்டஸ்? லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம ஒரு ஒன் மார்க் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணோம். அதுல கண்டிப்பா ஒருத்தவங்க இதுல ஆன்சர் பண்ணாங்க. சரியா? சோ அதே மாதிரி இந்த தடவையும் நீங்க ட்ரை பண்ணுங்க. சரியா? சோ இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? மரத்தோட வயதை எப்படி கால்குலேட் பண்ணோம்னா, இப்ப இதுதான்ப்பா ஒரு மரம். சோ இது வந்து இப்படிதான் இருக்கும், அன்ஈவன் ஷேப்ல தானே இருக்கும். சோ இப்படி கட் பண்ணி எடுத்திருக்காங்கன்னா இந்த இடத்துல நம்ம கண்டிப்பா பார்த்திருப்போம், இந்த இப்படி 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 இப்படிலாம் ஷேப்ல இருக்கும். நோட்டீஸ் பண்ணிருக்கீங்கன்னா இந்த இடத்துல டார்க் கலர் லைட் கலர் எல்லாம் ஷேட் ஆயிருக்கும். அப்ப இந்த மரத்தோட வயதை கணிக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. சோ அது என்ன முறைன்னு சொல்லிட்டு நீங்க கண்டுபிடிச்சிட்டு வாங்க. ஏன்னா கண்டிப்பா உங்களுக்கு இப்ப மொபைல் யூஸ் பண்ண தெரியுது, ஸ்கூல்ல லைப்ரரி இருக்கும், எல்லாமே இருக்கும். சோ உங்களை சுத்தி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அதுல நீங்க இந்த மரத்தோட வயதை கணிப்பது எப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு வாங்க. சரியா? நான் ஹிண்ட் தான் கொடுத்திருக்கேன். சோ இதுல இந்த வளையத்தை பொறுத்து நான் இன்னொரு ஹிண்ட் கொடுத்துறேன். இந்த வளையங்களோட எண்ணிக்கையை வச்சு அந்த மரத்தோட வயதை கணிக்க முடியும். சோ இதுதான் உங்களுக்கு நான் கொடுக்குற ஹிண்ட். எங்க ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு வரீங்களா இல்லையான்னு பார்ப்போம். குட்டீஸ், நம்ம மேக்ஸ் மட்டும் படிக்கணும்னு கிடையாதுடாமா. படிப்பு சம்பந்தமா அதர் தன் the maths நம்மளோட வாழ்க்கைக்கு, அன்றாட வாழ்க்கைக்கு எதெல்லாம் முக்கியமான விஷயங்கள், அத்தியாவசியமான விஷயங்கள்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்கு. அதையும் சைமல்டேனியஸா நம்ம லேர்ன் பண்ணிக்கலாம். சரியா? சோ இன்னைக்கு ஒரே ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வீக் கூட நம்மளோட என்னது நேஷனல் பேர்டு என்ன, அனிமல் என்ன, பிளாகோட மெஷர்மெண்ட் என்னன்ற டீட்டெயிலாக ஒவ்வொரு கிளாஸ்லயும் நான் சொல்லி கொடுக்குறேன் இந்த டேர்முக்கு ஃபுல்லா. சரியா? ஸோ இப்போ உங்களுக்கு ஹிண்ட் கொடுத்துருக்கேன். இந்த வளையங்களோட எண்ணிக்கையை வச்சு மரத்தோட வயதை கணிக்க முடியும். நான் ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டேன். அது எப்படின்னு சொல்லி நீங்க கண்டுபிடிச்சிட்டு வாங்க பார்ப்போம். சரிடாமா? ஓகே. ஸோ இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போடலாமா? Okay, done. இன்னைக்கு நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பார்த்துருந்துருக்கோம்? யாருக்கு எதுவும் எதுவும் ஞாபகம் இருக்கா? எங்க யோசிச்சு சொல்லுங்க பார்ப்போம். படிச்சது ஞாபகம் இருக்கா? லாஸ்ட் கிளாஸ்ல இது ரிலேட்டடா ஒரு இன்ட்ரோ கொடுத்திருந்தேன். சோ என்ன அப்படின்னா, செயலிகளின் வரிசை அப்படின்னா ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி செயல்னா ஆக்ஷன். சோ அதோட வரிசை எப்படி இருக்கும் அப்படின்னா, சோ அதை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம் அப்படின்னா, யாருக்காவது சொல்ல தெரியுமா? ஒரு செகண்ட் பென் மாத்திக்கிறேன்.
அப்படின்னா என்னன்னா இதோட ஆர்டர். ஸோ ஆர்டர் ஆஃப் என்னது? ஆப்ரேஷன்ஸ். அப்படின்னா என்னப்பா ஆப்ரேஷன்ஸ் இருக்கு? நம்ம இது வரைக்கும் என்ன படிச்சிருக்கோம் ஞாபகம் இருக்கா? ஸோ ஆர்டர் ஆஃப் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ ஆர்டர் ஆஃப் ஆப்ரேஷன் நமக்கு தெரிஞ்ச பேசிக் ஃபோர் ஃபண்டமெண்டல் ஆப்ரேஷன்ஸ் என்னது? Addition, subtraction, multiplication and division. கரெக்டா? ஸோ பேசிக் ஃபண்டமெண்டல் ஆப்ரேஷன் நம்ம addition, subtraction, multiplication and division. So இதுல எந்த ஆர்டர்ல இப்ப சொல்லும் போது இப்படி சொல்லிடுறோம், அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் சொல்லிடுறோம். ஆனா கேல்குலேஷன் பண்ணும் போது எந்த ஆர்டர்ல செய்யணும், இதுக்கும் நமக்கும் சம்மந்தம் இருக்கானா? இருக்கு. லாஸ்ட் கிளாஸ்லயே உங்களுக்கு இதுக்குரிய இன்ட்ரோன்னு ஒண்ணு கொடுத்திருந்தேன். சோ உங்களுக்கு புக்லயே இந்த கதை கொடுத்திருக்காங்க. சோ வள்ளின்ற ஒரு பொண்ணு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ஒரு மோர் சாப்பிடுறாங்க. மோர் வந்து ரேட் எவ்வளவுன்னா அஞ்சு பேர் போய் சாப்பிடுறாங்க. சோ ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஸோ அஞ்சு பேருக்கு சேர்த்து அவங்க எவ்வளவு கொடுத்துட்றாங்கன்னா முப்பது ரூபா கொடுத்துட்றாங்க. அப்ப கடைக்காரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்கூல் லீவுக்கு அப்புறம், that is annual எக்ஸாமுக்கு அப்புறம் திருப்பி கடை ஓபன் பண்ணதுனால இது அதுக்கு முன்னாடி சாப்பிட்ட மாதிரியே அவங்க அதே ஞாபகத்துல, சார் நாங்க அஞ்சு பேர் சாப்பிட்டுருக்கோம் கடைக்காரண்ணா, அதனால தலைக்கு ஆறு ரூபான்னு சொல்லிட்டு அஞ்சு பேர் சாப்பிட்டதுனால முப்பது ரூபான்னு சொல்லிட்டு அவங்க பணத்தை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. சோ புரிஞ்சா? இங்க முப்பது ரூபாய் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஓகேவா குட்டஸ்? ரைட்டு. கடைக்காரர் ஒரு வார்த்தை சொல்றாருப்பா, இல்லப்பா விலைவாசி கூடுனதுனால இப்ப ரெண்டு ரூபா நான் சேர்த்து வச்சு விற்க வேண்டியதாயிருச்சு. சோ இது வந்து அவர் பொதுப்படையா சொன்னா அந்த பொண்ணு என்ன செஞ்சிருச்சுன்னா முப்பது ரூபாயோட பிளஸ் ரெண்டை கூட்டி முப்பத்தி ரெண்டு ரூபான்னு கொடுத்துருச்சு. சரி புரியுதா? முப்பது ரூபாயோட ஒரு ரெண்டை கூட்டிட்டு எவ்வளவு கொடுத்துட்டாங்க? முப்பத்தி ரெண்டு ரூபான்னு கொடுத்துட்டாங்க. அவர் எந்த அர்த்தத்துல சொன்னாரு? ஒவ்வொரு மொத்தத்துக்குமா ரெண்டு ரூபாய் கூடி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பாரு. அவரு சொன்ன அர்த்தம் என்னன்னா ஆறு ரூபாய் வந்து எட்டாவும், சோ ஒவ்வொரு இடத்துலயுமே என்ன கூடி இருக்கு? ரெண்டு ரூபாய் ரெண்டு ரூபாய் கூடிருச்சு. கரெக்டா? So plus two plus two, அப்ப ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா எல்லாத்துலயுமே கூடி இருக்குன்ற மீனிங்ல அவரு சொல்லியிருக்காரு. அப்ப அவருக்கு எவ்வளவு கொடுத்துருக்கணும்? அந்த பொண்ணு வள்ளின்ற பொண்ணு எவ்வளவு கொடுத்துருக்கணும்னா ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு எட்டு நாற்பதுன்னு போடுங்க. இல்ல அப்படின்னா உட்காந்து எப்படி சொல்றது, பொறுமையா நம்ம கூட்டி பார்த்து போடலாம். அப்படின்னா என்னம்மா, அந்த பொண்ணு கணக்கோட வள்ளியோட கணக்குப்படி நான் முப்பத்தி ரெண்டு ரூபாய் தான் வந்துச்சு. கடைக்காரரோட கணக்குப்படி எவ்வளவு வந்திருக்கு? நாற்பது ரூபாய் வந்திருக்கு. அப்ப ரெண்டு பேரோட கணக்கும் கரெக்டா தானே வரணும். சோ இவங்க சொன்ன மீனிங் வேற, இவங்க சொன்ன மீனிங் வேற. சோ இந்த மாதிரி குழப்பத்தை, that is இந்த கன்ஃபியூஷனை அவாய்ட் பண்றதுக்காக தான் இப்ப இங்க நம்ம இந்த கான்செப்டை நம்ம லேர்ன் பண்ண போறோம். ஸோ லாஸ்ட் கிளாஸ்ல இதோட இன்ட்ரோ சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொரு தடவையும் சொல்றேன்ப்பா. சரி, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்ப இந்த இன்ட்ரோவுக்கு யூஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு மெத்தட் இருக்குப்பா. தமிழ்லயும் சொல்றேன், இங்கிலீஷ்லயும் சொல்றேன். பி ஐ இங்க எழுதுறேன், B I D M A S அப்படின்னா என்னன்னா பி ஸ்டாண்ட்ஸ் ஃபார் பிராக்கெட். ஓகேவா? ஸோ இங்க ஐன்றதோட மீனிங் என்ன அப்படின்னா உங்களோட ஹையர் கிளாஸ்ல படிப்பீங்க, சரியா? ஸோ அதனால இந்த ஐயை பத்தி இப்போதைக்கு ஒரி பண்ண வேண்டாம். உங்க லெவலுக்கு இந்த ஐன்றதை நான் சஸ்பென்ஸ்லயே வைக்கிறேன். டி ஃபார் இதோட இங்கிலீஷ் வார்த்தைகள் அடிஷன், அடிஷனோட மொத எழுத்து என்னது ஏ, சப்ராக்ஷனோட மொத எழுத்து எஸ், மல்டிப்ளிகேஷனோட மொத எழுத்து என்னதுமா எம், டிவிஷனோட மொத எழுத்து D. So D stands for division, M stands for multiplication, ஏக்கு என்ன வரும் அடிஷன், எஸ் ஃபார் சப்ராக்ஷன். சரியாடா, புரிஞ்சுச்சா? குட்டீஸ் இந்த மல்டிப்ளிகேஷன் போடும்போது கிராஸ் சைட்ல போடணும், அடிஷன் போடும்போது வெர்டிக்கலா பர்பண்டிகுலரா போடணும். ஸோ ரெண்டையுமே ஒரே மாதிரி சைடு வாங்கிட்டு போட்டுறாதீங்க. சரியா குட்டீஸ்? சரி. ஸோ இதுதான் இதோட ஆர்டர். இந்த ஆர்டர் படி தான் நம்ம சம் இப்ப செய்ய போறோம். ஒரு உதாரணத்துக்கு இப்ப லாஸ்ட் கிளாஸ்லயே ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்ப நான் சொல்றேன். சால்வ், சரி, நைன் பிளஸ் ஃபைவ் இன்டூ டூன்னு கொடுத்துட்டாங்கப்பா. ஸோ இங்க பிராக்கெட்னு எதுவும் கொடுத்துருக்காங்களா? இப்ப B for bracket, I for வந்து என்ன சொல்லிருக்கோம், நம்மளோட ஹையர் கிளாஸ்ல படிக்க வேண்டிய அந்த போர்ஷன் சொல்லியாச்சு. சரியா? ம் ஸோ இதை பார்த்துக்கோங்க. பி ஃபார் பிராக்கெட், பிராக்கெட் எதுவும் கொடுத்துருக்காங்களா அப்படி என்றால் இல்லை. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? டினா டிவிஷன், இது வந்து மல்டிப்ளிகேஷன், இது அடிஷன், இது சப்ராக்ஷன். அந்த லெட்டருக்கு நேரா இப்படி சிம்பிள் போட்டுக்கோங்க. இதை பத்தி டீட்டெயில்டா அடுத்த ஹையர் கிளாஸஸ்ல தான் படிப்போம். ஸோ அதனால இப்போதைக்கு அதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். சரியா குட்டீஸ்? இப்போ இங்க பிராக்கெட் கொடுத்துருக்காங்களா? பிராக்கெட் கொடுக்கல. ஸோ கொடுத்துருந்தா first preference can be given to the part of brackets. சரியாம்மா? ஓகே. அடுத்து இங்க டீச்சர் இங்க டிவிஷன் தானே இருக்கு, அப்ப இங்க டிவிஷன் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இருந்தா அந்த டிவிஷனா செய்யணும், இல்ல அப்படின்னா அடுத்த லெவல் போயிடணும். சரி, டிவிஷனுக்குரிய சிம்பிள் இல்ல. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? மல்டிப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அப்ப மல்டிப்ளிகேஷன் எங்க இருக்கோ இங்க இருக்கு. அப்ப இதை தான் ஃபர்ஸ்ட் செய்யணும். சோ I ரெண்டா பத்து, ஃபைவ் டூ ஜா டென்னு. அப்புறம் மீதி உள்ள அதே வேல்யூ அப்படியே எழுதிட்டேன்ப்பா. சரி, டிவிஷனுக்கு அப்புறம் என்ன இருக்கு? அடிஷன். எஸ், அடிஷன் சிம்பிள் இருக்கு. நைன் பிளஸ் டென் வந்து என்னன்னா nineteen is the answer for this question. சொல்றது புரியுதாடாமா? இதுதான் இதோட ஆன்சர். புரிஞ்சுச்சா? சோ இது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு கணக்கு செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆயிரும். இப்ப குட்டி டேர்ம் வச்சு செஞ்சோம். இப்ப இதே இது ஓகேவா? சிம்பிளிஃபை, சிம்பிளிஃபைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா twenty four plus two into eight divided by two minus one. இங்க பாருங்கப்பா, இதுதான் கணக்கு. இது வந்து புக் பேக் கொஸ்டின் தான் உங்களுக்கு நான் டிஸ்கஸ் பண்றேன். ஏன்னா நீங்க ரெஃபர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும்ல, அதுக்கு தான். சரி, சோ வழக்கம் போல இதுதான் போர்ட் மாஸ் ரூல்னு சொல்லுவோம். சரியா? இதை இப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? பிஐடிஎம்ஏஎஸ் போர்ட் மாஸ் ரூல்னு கூட சொல்லலாம். ரெண்டுமே ஒரே மீனிங் தான். பிராக்கெட் பிராக்கெட் இருக்கா? இல்ல. அடுத்து ஃபர்ஸ்ட் சிம்பிள் ஐக்கு ஹையர் கிளாஸ்ல தான் படிக்க போறோம். அடுத்த லெட்டர் என்ன இருக்குடாமா? டி இருக்கு. ஸோ இங்க டிவிஷன்ன்றது எங்க கனெக்ட் ஆயிருக்குன்னு பாருங்க. எஸ், இங்க கனெக்ட் ஆயிருக்கு. அப்ப இந்த இடத்துல இப்படி ஆர்ச் மாதிரி போட்டுக்கோங்க. அப்ப டிவிஷன் செஞ்சிருங்க. மீதி எல்லாமே அப்படியே தான் குட்டஸ் வரும். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க இந்த இடத்துல. ஸோ இது தனியா கூட செஞ்சு பாருங்க. எயிட் டிவைடட் பை டூ அப்படின்னா என்னம்மா வரும்? நம்ம தனியா கூட செய்யலாம், தப்பே கிடையாது. அப்ப இந்த இடத்துல நான் ஃபோர்னு போடுறேன். உங்களுக்கு புரியறதுக்காக பெரிய சைஸ்ல எழுதுறேன். மீதி மைனஸ் ஒன் அப்படியே எழுதிட்டேன்டா. ஓகேவா? சரி, ஸோ இந்த ரூலுக்குரிய கண்டிஷன் செஞ்சுட்டேன். அடுத்து என்னடா இருக்கு? டிவிஷனுக்கு அப்புறம் எடுத்த எந்த சைன் தான் பார்க்கணும்? மல்டிப்ளிகேஷன் இருக்கா? இந்த ஸ்டெப்ல மல்டிப்ளிகேஷன் இருக்கா? எஸ். அப்ப இந்த இடத்துல ஒரு ஆர்ச் மாதிரி போட்டுக்கோங்க, செயின் ரூல் மாதிரி போட்டுக்கோங்க. எஸ், போட்டாச்சு. அப்ப இந்த ரெண்ட நாலாம் வாய்ப்பாடு வரைக்கும் சொல்லுங்க. ஸோ ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, மூவி ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, two four are eight. So மீதி எல்லாமே அப்படியே இருக்குமா? அப்ப இந்த நம்பர் பெரிய நம்பரா போறேன், உங்களுக்கு புரியணுன்றதுக்காகத்தான். சரியா குட்டஸ்? போட்டாச்சு. இப்ப இந்த இடத்துக்கு இந்த ஸ்டெப்புக்கு என்ன ஆகணும்? டூ இன்டூ ஃபோர் நமக்கு எயிட்னு வந்துருச்சு. ஓகேப்பா. சரி, இப்ப என்ன செஞ்சிருக்கோம்? ஸோ டிவிஷன் ஆப்ரேஷனுக்குரியது செஞ்சுட்டோம், மல்டிப்ளிகேஷன் இதுக்குரிய செஞ்சுட்டோம். நெக்ஸ்ட் என்னப்பா? அடிஷன் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோரையும் இந்த எயிட்டையும் ஆட் பண்ணா என்ன வரும்? எங்க ஆட் பண்ணி பாருங்க. நீங்களே செய்றீங்களா இல்லை நான் தான் செய்யணுமா? இங்க செய்யவா? அடுத்தடுத்த ஸ்டெப்ல செய்யறேன். டுவெண்ட்டி ஃபோர் பிளஸ் எயிட்னா so which is nothing but thirty two. அப்ப இந்த இடத்துல என்ன செய்வோம் அப்படின்னா தேர்ட்டி டூ. ஸோ இது ரெண்டையும் கனெக்ட் பண்றோம். அப்ப என்ன வந்திருக்கு எனக்கு? தேர்ட்டி டூ வந்திருக்கு. Thirty two minus one. So முப்பத்தி ரெண்டுல ஒன்னை கழிச்சா என்னப்பா அப்படின்னா thirty one is the answer for this question. புரிஞ்சாடாமா? புரிஞ்சா புரியலையா? ஸோ எதெல்லாம் கனெக்ட் பண்றோமோ அதை நீங்க கிராஸ் செக் பண்ணவும் யூஸ் பண்ணிக்கலாம், தப்பும் விட மாட்டோம். சரியா? ஸோ இப்படி ஆர்ச் மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ இதுல உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருக்கா? இது ரிலேட்டடா சிமுலேஷன்ஸ் பார்த்துடலாமா? ரூல் என்ன சொல்லியிருக்கோம்? போர்ட் மாஸ்ன்ற ரூலை சொல்லியிருக்கேன். ஸோ இது ரிலேட்டடா உங்களுக்கு இப்போ சிமுலேஷன்ஸ் காமிச்சிடுறேன். நான் இதை ரப் பண்ணலடாமா. ஸோ நீங்க கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஐடியா கிடைக்கும். சரியா குட்டஸ்? லாஸ்ட் கிளாஸ் மாதிரி எங்க இந்த தடவையும் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்க. நீங்க பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். பாப்போமா? ஓகே, இங்க பாருங்க.
யா, சோ என்னம்மா கொடுத்துருக்காங்க? ஆ, இப்ப பாருங்கப்பா. சோ இந்த கொஷின்ஸ்ல கிட்டத்தட்ட எட்டு இருக்கு. டீச்சர் முத நாளே எட்டு கொஷினுக்கும் என்னை ஆன்சர் பண்ண சொல்றீங்களா அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணுங்க. நீங்க ஒரு உதாரணத்துக்கு எட்டு கொஷின்ல ஒரு கொஷினுக்கு எனக்கு நீங்க ஆன்சர் பண்ணாலும் ஐ பி ஹாப்பி தான். சரியா? கண்டிப்பா நான் சந்தோஷப்படுவேன். குட்டீஸ், இப்ப நீங்க எதை செலக்ட் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட்ல இருந்து போலாமா? இல்ல எட்டு கொஸ்டினுக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணணும் அவசியமே கிடையாது. ஒரு நாலு கொஸ்டினாவது ஆன்சர் பண்ணுங்க. அதுவுமே உங்களுக்கு பிடிச்ச கொஸ்டினை செலக்ட் பண்ணுங்க. இந்த கொஸ்டின் இருக்கட்டுமா இல்ல கொஸ்டின்ஸ் மாத்தி தரவா? எங்க யோசிச்சு சொல்றீங்களா? அட்லீஸ்ட் எஸ் சொல்லுங்க, நோ சொல்லுங்க பாப்போம். குட்டீஸ், இந்த கொஸ்டின்ஸே இருக்கட்டுமா இல்ல கொஸ்டினை மாத்தணுமா? உங்களுக்கு என்ன தோணுது? இருக்கலாமா மாத்துவோமா? சரி மாத்தி பார்ப்போமே. இதுல டூ டூ டிஜிட்டா வருது. ஆ இதுல ஓகே, உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ட்ரை பண்றீங்களா இல்ல இன்னொரு இன்னொரு சான்ஸ் கொடுக்கவா? சரிப்பா, இதுவே கூட இருக்கட்டும். சரி, எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன இருக்கு? டூ டிஜிட் நம்பர்ல இருக்கு. ஸோ வழக்கம் போல நம்ம எப்பயுமே ஈஸியானதானே செலக்ட் பண்ணுவோம். சரி, ஸோ உங்களுக்காக ரெண்டு மூணு கொஷின்ஸையுமே நான் மாடல் மாத்திட்டேன். இப்போ நான் செய்ய போற கொஷின் வந்து செகண்ட் கொஷின். உங்களுக்கு இங்க நான் ஸ்கிரீன் ஷேரும் பண்றேன், ரெண்டுமே தெரியும். So three into bracket three minus two. ஏன் டீச்சர் எடுத்தோன்னே செகண்ட் கொஸ்டின் போறீங்கன்னா அதானே ஈஸியா இருக்கு, உங்க ஸ்டைலே நானும் சொல்றேனே. இப்ப யாருமே ஆன்சர் பண்ணுவீங்க? குட்டீஸ் எங்க ஆன்சர் பண்ணுங்க பாப்போம். ஏன்னா நான் ஏன் இந்த செகண்ட் கொஸ்டின் ஆன்சர் பண்ணா கண்டிப்பா உங்களால ஆன்சர் பண்ண முடியும். இது ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டம் கிடையாதுடா. பிராக்கெட் கொடுத்துருக்காங்க, பிராக்கெட்டை தான் முதல் கால்குலேட் பண்ணணும், that is simplify பண்ணணும். த்ரீ சாக்லேட்ஸ் இருக்கு, ஒரு சாக்லேட்டை நீங்க யாருக்காவது கொடுத்துட்றீங்க. அப்ப த்ரீ மைனஸ் ஒன்னுனா என்னமா வரும்? இங்க சொல்லுங்க பாப்போம். குட்டீஸ், உங்களோட ஆன்சருக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்க ஆன்சர் பண்ணுங்க? லாஸ்ட் கிளாஸே ஆன்சர் பண்ணீங்கல்ல குட்டீஸ், எங்க ட்ரை பண்ணுங்கடாமா. மூணு சாக்லேட் வச்சிருக்கீங்க, ஒரு சாக்லேட் யாருக்காவது கொடுத்துறீங்க, அக்காவுக்கோ அண்ணனுக்கோ தங்கச்சிக்கோ தம்பிக்கோ கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. யாரோ ஒருத்தருக்கு கொடுத்துருக்கீங்கப்பா. அப்ப உங்ககிட்ட எத்தனை சாக்லேட் இருக்கும்? சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் வந்துட்டோம். இந்த சாக்லேட் சம் சொல்றது அவ்வளவு கஷ்டமான கொஸ்டினா? குட்டிமா ட்ரை பண்றீங்களா? Can you R ஷாலைடா? Last கிளாஸ்ல ஆன்சர் பண்ணீங்கல்ல? சரி, ஸோ இந்த ஒரு தடவை நான் ஆன்சர் பண்றேன் பார்ப்போம். ஸோ மீதி எல்லாமே அப்படியே எழுதிருவோம். ஸோ த்ரீ மைனஸ் ஒன்னுனா என்னமா வரும்? டூன்னு சொல்லுமா? அது உங்களுக்கு புரியுதுக்கா? நல்லா பெருசா எழுதிடுறேன். ஓகேவா? அடுத்து என்ன செய்யணும்? த்ரீயை டூவால மல்டிப்ளை பண்ணும். ஸோ த்ரீ டேபிள்ல டூ டைம்ஸ் சொல்லுங்க. Three ones are three, three twos are என்னது? சிக்ஸு. அப்ப இந்த கொஸ்டினோட ஆன்சர் என்ன? சிக்ஸு. போட்டுருவோமா? இங்க என்ன போடணும்? பிளஸ் சிக்ஸ் போடணுமா சிக்ஸ் போடணுமா? எஸ், பாருங்கப்பா, நம்ம கரெக்டா செஞ்சுட்டோம். ஓகேவா? சரி, அடுத்து உங்களுக்காக குட்டி குட்டி கொஸ்டினா தேடி தேடி நான் எடுத்து செய்யறேன். இப்பயாவது ஆன்சர் பண்ணுவீங்களேன்னு பார்த்துதான். சரியா? ஓகே, இப்ப எயித்து கொஸ்டின் பாருங்க. Eight minus eight ஓகேவா? Into seven. So வழக்கம் போல திருப்பி உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்றதுக்காக தான் நான் குட்டி குட்டி சம்மாஸ் எடுத்து செய்றேன். B stands for bracket. அப்போ பிராக்கெட்டை ஃபர்ஸ்ட் சிம்பிளிஃபை பண்ணுவோமா? இங்க இருக்கு eight minus eight, eight chocolates வச்சிருக்கேன். இந்த எயிட் சாக்லேட்ஸும் அடுத்தவங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். அப்ப என் கையில சாக்லேட்ஸே இருக்காது. எட்டு சாக்லேட் வச்சிருக்கேன், எட்டுமே அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டேன். அப்ப என்கிட்ட என்னமா இருக்கும்? ஜீரோ அப்படின்னு தெரியும். சரியா? சோ ஜீரோவை எதால மல்டிப்ளை பண்ணோம்? செவனால மல்டிப்ளை பண்ணணும். So zero has to be multiplied with any number அப்படின்னா ஜீரோ இன்டு எனிதிங் பிகம்ஸ் என்னடாமா? ஜீரோ. சரியா? பூஜ்ஜியத்தால எந்த ஒரு எண்ணையும் ம பெருக்கினா என்னதான் வரும் மதிப்பு? ஜீரோன்னு தான் வரும். செக் பண்ணிடுவோமா? நான் ரைட்டா போட்டிருக்கேன்னா தப்பா போட்டிருக்கேன்னா? குட்டூஸ் நான் போடுற எல்லாமே ரைட்டுன்னு சொல்லி கான்பிடண்டா இருக்கக்கூடாது. நீங்களுமே அதை கிராஸ் செக் பண்ணி பார்த்தணும். சரியா? Yes, it is right. சரி, இன்னொரு ஒரு சம் செய்வோமா? என்ன ஒரே ஒரு சம் செஞ்சுட்டு இல்ல ஒன் ஆர் டூ சம்ஸ் செய்வோம். அடுத்த சம்மே போயிடலாமா? இங்க பாருங்க, உங்களுக்கு ஈஸியானதுக்காக தான் எங்கெல்லாம் பிராக்கெட் இருக்கோ அந்த கான்செப்டை நல்லா ப்ராக்டிஸ் பண்றதுக்காக தான் செய்யறேன். Twelve plus third three into two minus two. எங்க சொல்லுங்க குட்டஸ்? இங்கேயும் பிராக்கெட் கொடுத்துருக்காங்க, இங்கேயும் பிராக்கெட் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் ஃபைவ் தாம்மா. ஸோ ரெண்டு இடத்துல பிராக்கெட் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் ஒரு பிராக்கெட் பத்தி தான் பார்த்தோம். இப்ப ரெண்டு இடத்துல பிராக்கெட்னா எங்க மொத இந்த பிராக்கெட்டை சிம்பிளிஃபை பண்ணுங்க. ஸோ டுவெல்லையும் த்ரீயும் ஆட் பண்ணா என்ன வரும்? ஃபிஃப்டீன். ஓகே, அடுத்து இன்டூ டூ மைனஸ் டூ, ஏன்னா இங்கேயும் பிராக்கெட் கொடுத்துருக்காங்க. தெரியுதாடாமா? ஸோ டூ மைனஸ் டூ. இப்போ என்ன செய்யணும்? ரெண்டு சாக்லேட் வச்சிருக்கோம், அந்த ரெண்டு சாக்லேட்டை இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டா என்கிட்ட சாக்லேட்டே இருக்காது. அப்ப என்னதான் வரும்? ஜீரோ தான் வரும். அப்ப ஃபிஃப்டீனை ஜீரோவால மல்டிப்ளை பண்ண ஆன்சர் எனக்கு என்னம்மா? ஜீரோ. ஓகே மேடம். ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு பாத்துருவோமா? ஓகேயா? இது வரைக்கும் நம்ம எல்லாமே கரெக்டா செய்யறோமே. கரெக்ட். ஓகே, சரி, அடுத்த சம் பாத்துருவோமா? இப்ப செய்வோம் பார்ப்போம். லைட்டா கொஞ்சம்லாம் ரூலை லைட்டா மாத்தலாம். என்ன அப்படின்னா சிக்ஸ்த் கொஸ்டின். ஸோ சிக்ஸ்த் கொஸ்டின்ல six minus six into zero minus five அப்படின்னு கொடுத்துட்டாங்கப்பா. ஸோ நல்லா கவனிங்க குட்டஸ். இப்ப இந்த இடத்துல என்ன செய்வீங்க? இருங்க, உங்களுக்கு நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றதை ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஆ அப்பதான் இன்னும் கொஞ்சம் விசிபிலிட்டியா இருக்கும். ஸோ இதுதான்ப்பா அந்த சிக்ஸ்த் கொஸ்டின். டீச்சர் எப்பயுமே பிராக்கெட் பிராக்கெட் போர்ட் மாஸ் ரூல் படி பிராக்கெட் தான் ஃபர்ஸ்ட் செய்யணும்னு சொல்லியிருக்கோம். கரெக்டாடாமா? ஓகே. ஸோ இந்த பிராக்கெட்டுக்குள்ளேயே ரெண்டு சைன் வந்திருக்கு. மல்டிப்ளிகேஷன் இருக்கு, சப்ராக்ஷன் இருக்கு. அப்ப பெருக்கலும் இருக்கு, சப்ராக்ஷன் இருக்குன்னா மொத எதை செய்யணும்? இங்க ரூல் என்ன சொல்லுது? சோ மல்டிப்ளிகேஷன் ஃபர்ஸ்டா சப்ராக்ஷன் ஃபர்ஸ்டா? மொத எந்த லெட்டர் தான் இருக்கு? M stands for multiplication. So மொத மல்டிப்ளை பண்ணிட்டு தான் அண்ட் then subtract பண்ணணும். ஸோ செஞ்சிருவோமா? Six minus six into zero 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 minus five போட்டாச்சா?
பட்டுச்சம்மா குட்டஸ்? சரி, ஜீரோல இருந்து மைனஸ் அஞ்சை கழிச்சா என்ன வரும் அப்படின்னு தெரியுமா? Zero minus five is minus five. இதெல்லாம் நீங்க பேசிக் படிச்சிருப்பீங்க. ஸோ அதனால நான் டைரக்டா சொல்றேன். ஓகே, இந்த பிராக்கெட்னா என்ன செய்வோம்? ஒன் செகண்ட், பிராக்கெட் இண்டிகேஷன்ஸ் வாட்னா multiplication. So minus into minus அப்படின்ற கிளாஸ் மெத்தட் எல்லாம் உங்களோட செவன்த்ல தான் நீங்க படிப்பீங்க. சரியா குட்டிமா? ஸோ பட் இப்போதைக்கு தெரிஞ்சுக்கோங்க, மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ். அப்ப சிக்ஸ் பிளஸ் ஃபைவ் அப்படின்னோட வேல்யூ என்னன்னா, ஏற்கனவே நான் ஒரு ஆறு சாக்லேட் வச்சிருக்கேன், இன்னொரு ஒரு அஞ்சு சாக்லேட் யாராவது எனக்கு அப்பாவோ அம்மாவோ அக்கா யாராவது தராங்க அப்படின்னா சிக்ஸையும் ஃபைவும் ஆட் பண்ணா இதோட ஆன்சர் எனக்கு என்ன வந்திருக்கு? லெவன். சரியா? ஸோ இந்த இடத்துல உள்ள பேசிக் ஃபண்டமெண்டல் ஆப்ரேஷன் உங்களோட நெக்ஸ்ட் இயர் தான் லேர்ன் பண்ணுவீங்க. பட் இருந்தாலும் இப்போ தெரிஞ்சுக்கோங்க, minus into minus bracket indicates வாட்னா multiplication. So ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம். சிக்ஸ் பிளஸ் ஃபைவ் என்னன்னா லெவன். ஸோ இப்போ அதை நம்ம ரைட்டா செஞ்சிருக்கோமான்னு பார்த்துருவோமா? ட்ரை பண்ணிடுவோமா? எஸ், ஏற்கனவே நம்ம எத்தனை கொஷின்ஸ்க்கு கரெக்டா ஆன்சர் பண்ணிருக்கோம்னா நாலு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணிருக்கோம்ப்பா. இப்ப பாருங்கப்பா, ஐ இதுவுமே கரெக்ட். ஸோ அப்ப நம்ம செய்யற எல்லா சம்ஸுமே எப்படிதான் இருக்கு? கரெக்டா இருக்குன்னும் போது உங்களால மீதி உள்ள சம்ஸுமே செய்ய முடியுன்ற ஒரு கான்பிடென்ட்டை கிரியேட் பண்ணிக்கோங்க. சரியா குட்டஸ்? ஸோ இதுதான் இப்படிதான் நம்ம படிக்கிற சம்ஸ் எல்லாமே இருக்கும். சரியா? செயலிகளின் வரிசைனா Order of Operations. சரிடாமா? ஓகே, நெக்ஸ்ட் கிளாஸ்ல கூட இது ரிலேட்டடா இன்னொரு நாலஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, அதை ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுவோம். ஓகே, இன்னைக்கு புதுசா ஒரு விஷயமும் சேர்த்து நம்ம படிக்க போறோம்டா. சரியா? சோ அது என்னன்றத நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு அது என்னன்றதை கெஸ் பண்ண முடியுமா? இப்ப ஒரு உதாரணத்துக்கு கடைக்காரங்க, இப்ப நம்ம இந்த இந்த விஷயங்கள்லாம் நம்ம எங்க யூஸ் பண்றோம்? நம்மளோட டெய்லி லைஃப்ல யூஸ் பண்றோம். இப்ப கடைக்கு ஜாமான் வாங்க போறோம். சரியா? சோ ஒரு பொருள், இப்ப சோப்பு, ஆஹ் என்னது சாப் அரிசி, எண்ணெய் அப்படின்னு சொல்லி வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்தொன்பது ரூபா ஐம்பது பைசா, அடுத்து பத்து ரூபா, ஒரு ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் வாங்குறாங்கன்னே வச்சுக்கிறோம். எதுக்கு கஷ்டப்படுவானே? சோ ரெண்டு பொருளோட விலை வந்து ஒண்ணு பத்தொன்பது ரூபா ஐம்பது பைசா, இன்னொன்னு பத்து ரூபா. சோ ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா நான் கடைக்காரங்கிட்ட எவ்வளவு கொடுக்கணும்? இருபத்தி ஒன்பது ரூபா ஐம்பது பைசான்னு கொடுக்கணுமா? இல்ல இந்த ஐம்பது பைசா இப்ப செல்லுபடியில கிடையாது. சரியா? சோ அது வந்து கரண்ட்ல நம்ம யூஸ் பண்றது கிடையாது. அப்ப கடைக்காரர் வந்து ஆனா இருபத்தி ஒன்பது ரூபா ஐம்பது பைசா தான், ஐம்பது யாசு செல்லாது. கரெக்டா? சோ அதனால நீங்க எனக்கு இருபத்தி ஒன்பது ரூபா தாங்கன்னு சொல்லி கேட்போமா? இல்ல கடைக்காரர் அந்த ஐம்பது பைசாவை எடுத்துக்கிட்டு கடைக்காரர் நம்மள முப்பது ரூபா தாங்கன்னு சொல்லி கேட்பாரா? எங்க யோசிங்க. பேட்டா ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் வாங்குவோம். ஸோ இல்லாட்டினா ஏதாவது மால்ஸ்ல போய் ஷாப்பிங் பண்றோம் அப்படின்னா one ninety nine rupees fifty paise or thirty six paise இந்த மாதிரி போடுவாங்க. நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் போடுவாங்க. அந்த பொருளோட விலை வந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா முப்பத்தாறு பைசா, இல்ல அப்படின்னா இது எழுபத்தி ஆறு பைசா, இந்த மாதிரி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதுவும் நம்ம மேத்தமெட்டிக்கல் ரிலேட்டடா எப்படி கால்குலேட் பண்றாங்கன்றத இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரியாம்மா? சோ தெரிஞ்சுக்கலாமா? சோ அதுக்குரிய ரீசன் என்ன அப்படின்னா, எஸ் தமிழ்லையும் சொல்லிடுறேன், இங்கிலீஷ்லயும் சொல்லி கொடுக்குறேன். சரியா? ஸோ லைக்கா இங்கிலீஷ்ல சொல்லும் போது எப்படின்னா rounding off. So rounding off numbers. சரியா? ஸோ ரவுண்டிங் ஆஃப் நம்பருக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு குட்டியா குட்டி சம்ல இருந்தே சொல்லி தரேனே. Rounding off number nearest tens பிளேஸ்ன்னு வச்சுக்கோ. ஒரு எண்பத்தி ஏழு மொத கணக்குப்பா. சரியா? அடுத்த கணக்கு தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய். அடுத்த கணக்கு வந்து எண்ணூத்தி ஐம்பத்தி நாலு ரூபான்னு வச்சுக்கோ. இது கொஸ்டின் நம்பர் ஒன், இது கொஸ்டின் நம்பர் டூ, இது கொஸ்டின் நம்பர் த்ரீமா. இப்ப இது டூ டிஜிட்டு, இது டூ டிஜிட், இது த்ரீ டிஜிட்ல இருக்கு. ஸோ இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னா எந்த டிஜிட்ல ரவுண்ட் ஆஃப் பண்ண சொல்றாங்கன்னா நியரஸ்ட் டென்ஸ் பிளேஸ்ல. ஸோ கொஸ்டின் தெளிவா கொடுத்துருக்காங்க. நியரஸ்ட் டென்ஸ் பிளேஸ்ல அதோட பத்தாவது ஸ்தானது ஒன்று பத்து நூறுன்னு சொல்லுவோம்ல, அதுல வந்து பத்தாவது ஸ்தானத்துக்கிட்ட நேரா ரவுண்ட் ஆஃப் பண்ணி எனக்கு சொல்லுங்க அப்படின்னா குட்டிமா வெரி சிம்பிள் தான். அஞ்சு. ஸோ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஸோ இந்த இதுல இந்த அஞ்சுன்றது இங்க ஜீரோன்னு கூட சேர்த்து வச்சுக்கோங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்ப ஜீரோல இருந்து பத்து வரைக்கும் எழுதிக்கோங்கப்பா. அதுல நடுவுல உள்ள நம்பர் என்ன? அஞ்சுன்றது ஈஸியா கண்டுபிடிச்சிருவீங்களா? ஸோ அஞ்சு இல்ல அஞ்சுக்கு மேல ஆறு ஏழு எட்டு. இந்த ஆக்சுவலி பத்துன்றது அக்கௌண்டபிள் கிடையாதுடாமா, உங்களுக்கு புரியணுன்றதுக்காக சொன்னேன். ஸோ அஞ்சு அஞ்சுக்கு மேல இருந்தா நம்ம அதுக்கு முன்னாடி one should be added to the previous digit. ஒரே ஒரு கண்டிஷன் தான் சொல்றேன். ஃபைவ் ஆர் கிரேட்டர் தென் ஃபைவா இருந்தா அதோட அதுக்கு ப்ரீவியஸ் டிஜிட்ல ஒன் should be added அப்படின்னு சொல்லுவாங்க. குட்டூஸ் இந்த கான்செப்டை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முக்கியமான கான்செப்ட். ஏன்னா நம்ம இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லும்போது நீங்க நைன்த்து டென்த்து லெவன்த் டுவெல்த் எல்லாம் படிக்கும்போது ப்ராக்டிகல்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இயற்பியல், வேதியியல் எல்லாம் படிப்பீங்கல்ல, அங்க கேல்குலேஷன் எல்லாமே இந்த மெத்தட்ல தான் இருக்கும். ஸோ ரவுண்டிங் ஆஃப் டிஜிட் பண்ணி கொடுங்க, கேல்குலேஷன் பண்றாங்கன்னா ரவுண்டிங் ஆஃப் டிஜிட் பண்ணுங்கன்னா இதுதான் அர்த்தம். ஸோ என்ன சொல்ல வரேன், வெரி சிம்பிள். அஞ்சு இல்ல அஞ்சுக்கு மேல இருந்தா என்ன சின்ன ஒரு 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 ஒரே ஒரு நம்பர் ஒன்னுன்றத முன்னாடி டிஜிட்டோட ஆட் பண்ணுங்க. That is the previous டிஜிட்டோட add பண்ணுங்க. இப்ப இங்க என்னம்மா கொடுத்துருக்காங்க, பத்தோட ஸ்தானம், that is இதுதான் ஒன்று, that is once place, இது டென்ஸ் பிளேஸ். இங்க டென்ஸ் பிளேஸ ரவுண்ட் ஆஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க, இதுக்கு முன்னாடி உள்ள டிஜிட் என்னது, seven. So five or greater than ஃபைவ்னா one should be added to the previous digit. அப்ப இந்த இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணணும்னா என்ன செய்யணும்னா இங்க eight plus one that is ninety அப்படின்னு போடணும். இந்த டிஜிட் ஒன்ஸ் பிளேஸை வந்து இக்னோர் பண்ணணும். ரெண்டே கண்டிஷன் தாண்டாமா.
படிக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது, கஷ்டமானது கிடையாது. ஓகேவாடா கண்ணா? So five or greater than ஃபைவ்னா one should be added to the previous digit. சரியாடாமா? Okay. அப்ப இந்த டிஜிட் என்ன செய்யணும்னா simply you can ignore it. சரியா? That is ஜீரோன்னு சொல்லி போட்டுருவோம். ஸோ இங்க பாருங்க, அதே மாதிரி செய்வோமா? ஸோ ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்ல சொல்ல நமக்கு ப்ராக்டிஸ் ஆயிரும். சரியாடா? ஓகே, நைன்டி டூன்னு இருக்கு. ஸோ இதை ரவுண்டிங் ஆஃப் எந்த டிஜிட்ல தான் கேட்டிருக்காங்க? டென்ஸ் பிளேஸ்ல தான் கேட்டிருக்காங்க. அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்னா இங்க ஒன்ஸ் பிளேஸ்ல என்ன இருக்கு பாருங்க. So what number is there இந்த ஒன்ஸ் பிளேஸ்? ஒன்ஸ் பிளேஸ்ல டூவும் டென்ஸ் பிளேஸ்ல என்ன இருக்கு? நைன் இருக்கு. ஸோ என்ன சொல்லியிருக்கேன்? ரூல்ஸ் என்ன சொல்றேன்? Five or greater than five. So இங்க ஒன்ஸ் பிளேஸ்ல ஃபைவ் இல்ல கிரேட்டர் தென் ஃபைவா இருந்தா one should be added to the previous digit. So இங்க என்னடா இருக்கு? லெஸ் தென் ஃபைவ் தானே. அப்ப என்ன செய்யணும்? Simply you can ignore it. சரியாடா? அப்ப தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய ரவுண்ட் ஆஃப் பண்ணா இங்கேயும் என்னதாம்மா வரும்? சொல்லுங்க பாப்போம். சோ இங்கேயும் தொண்ணூறு. புரிஞ்சுச்சா டீச்சர்? இங்கேயும் தொண்ணூறு இங்கேயும் தொண்ணூறுனா இங்க என்ன செஞ்சோம்? ஃபைவ் ஆர் கிரேட்டர் தென் ஃபைவ்னா one should be added to the previous digit. அப்ப எயிட் பிளஸ் ஒன் நைன் சொல்லி போட்டோம். இங்க ஃபைவ் ஆர் லெஸ் தென் ஃபைவா இருந்தா that particular number can be ignored. சரியாடாமா? சொல்றது புரியுதா? சோ அதே மாதிரி இங்க பார்த்து சொல்லுங்க. எங்க நீங்க ட்ரை பண்றீங்களா? ஆல்மோஸ்ட் ஒரே ஒரு ஒன் மினிட் தான் டைம் இருக்கு. சரி, இதை ஹோம்ஒர்க்கா நீங்க ட்ரை பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல இந்த ரவுண்டிங் ஆஃப் டிஜிட்டோட இன்னும் டீட்டெயில்டா நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துட்டு நம்ம எப்படின்றத கிளாஸ் கண்டினியூ பண்ணுவோம். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? யாருக்கு எதுவும் டவுட்ஸ் இருக்காடாமா? டவுட்ஸ் இருக்கா? சாட் பாக்ஸ்ல யாரும் எதுவும் மென்ஷன் பண்ணல. லாஸ்ட் கிளாஸ்ல எல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. So thank you thank you so much. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமா ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ நீங்க பண்ற ஆன்சர் வந்து ரைட்டா தான் இருக்கணும்ன்ற பயமே தேவையில்லை. சரியா? ஸோ என்ன வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு தோணுது ரைட்டா இருந்தாலும் சரி தப்பா இருந்தாலும் சரி, அதை டீச்சர் கிட்ட சொன்னா நாங்க கரெக்ட் பண்ணிக்கிருவோம். சரிடாமா? ஓகேடா. Thank you students, thank you to all. இன்னைக்கு கிளாஸை வைண்ட் அப் பண்ணிக்கிருவோம். வாழ்க பாரதம், வெல்க தமிழகம், ஜெய்ஹிந்த். Thank you.